பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
என்ன? ஆமா ஆமா ஆமா. ஏய் ஏய் எங்க காட்டு? எதை பிடிச்சது? இத புடிச்சு இழுத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
ஏன்டா ஏன்டா இத போய் நான் எடுத்த?
தாவணி மாதிரி தெரிஞ்சுச்சு.
எது எது?
தாவணி மாதிரி.
ஏய், இத பார்த்தா உனக்கு தாவணி மாதிரி தெரியுதா? டேய், இத பார்த்தா உனக்கு தாவணி மாதிரி தெரியுதா?
கோமண துணி மாதிரி தாவணி.
ஏங்க உங்களுக்கு பார்த்தா அப்படி தெரியுதா? சரி சரி, இது என்னன்னா பழக்க தோஷத்துல எடுத்து
நானும் கூடிடுமே கூட்டம். இந்த நாட்டு பூரா வந்த கேளுதானே வரு ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க என் செல் நம்பர் பார்த்து பண்ணும் போது என்ன தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா.
ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா சொல்லடா காதல் காவியம் வேஷமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். உன்னை நினைக்க விரும்புகிறேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம் பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை
ஏய் யாரா நீ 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 ஏய் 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 இந்திரா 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 உங்கள் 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 உங்களை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தானா? அதான் பார்த்தேன், அதான் பார்த்தேன் பார்த்தேன். உங்களுக்கு தெரிஞ்சாலா? எங்க உங்களுக்கு தெரிஞ்சாலா? தெரியாது. தெரியாது. உனக்கு தெரியுமாடா? வர அப்புறம் தெரிஞ்ச மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன் கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இங்க இருக்கவங்களையா? உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது தெரியாது. அவரை தெரியுமா? தெரியுமா? தெரியாது. டேய் டேய் ஏ ஏ உனக்கு தெரியுமா? பாரு பாரு பாரு.
எனக்கு ஆள தெரியல.
தெரியல. ஏ ஏ இவரை தெரியுதான் பாரு. இவன் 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 என்ன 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 இருடா. ஏ இருடா இருடா. தெரியுமா தானடா கேட்டேன். எதுக்குடா அப்படி எதுக்குடா அப்படி எதுக்குடா? டடா டடா டடா. தெரியுமா தானே கேட்டேன். ஏ நெசமாவே ஏ ஏ இருடா இருடா. ஏ இருடா இருடா.
விட்டு எரிஞ்சு விடுவேன்.
இருடா தம்பி. டேய் டேய் தம்பி தம்பி நெசமாவே லூஸ் பயலா தான் இருப்பானா? பானா பானா. ஏ இருடா இருடா. ஏன்டா அப்படி படுத்துறீங்க? இப்ப மோதிரத்தை கொடுத்துட்டு தான் போக போறியா? வேற ஒண்ணும் இல்ல. இவங்கள்ட்ட போனுச்சுன்னா திருப்பி கிடைக்காது. அதான் ஜெயிக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருவீங்க. சரி சரி. ஏய் ஏன்டா எதுக்குடா அவனோட அப்படி கோவப்படுற? தெரியும்னு கேட்டா தெரியுமான்னு கேட்டா தெரியும்னு சொல்லு, இல்லாட்டி தெரியாதுன்னு சொல்லு. அதுக்கு ஏன் அவன் மேல அப்படி கோவப்படுற? என்ன தாண்டா அப்படி பிரச்சனை? உன்னை தெரியாம ஏடா இருக்கான் அவனுக்கு?
நான் ஒரு நேரத்தை உள்ள இருக்க மாட்டேன்.
உன்னை தெரிஞ்சனால கோவப்படுறான். அவனை தெரியுதா தெரியல உனக்கு?
தெரியல சார்.
தெரியல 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 தெரியல. என்னடா அந்த ஆள் தெரியலங்கிறல, உனக்கு அவருக்கு என்னடா பிரச்சனை? இவ்வளவு வேற இவ்வளவு வேற கம்பெடுத்து முக்குல அடிச்சிட்டான். வேற இவ்வளவு வேற கம்பெடுத்து நீ அந்த ஆள் முக்குல அடிச்சிட்ட.
கலைக்குழு தலைவர் உங்களே வாயா போயிட்டு
நான் போயிடவா? சரி போறேன்டா. சரி நான் போறேன்டா போறேன்டா போறேன்டா. அப்புறம் எங்கடா போச்சுன்ன? என்னவா என்னவா என்னவா? ஒண்ணுமே புரியல. அவருக்கும் உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டேன். புரியல புரியல மாதிரி சொல்லி தொலைடா. என்ன புரியல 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 சொல்லு சொல்லு. எந்த சொல்றானா என்னமோ புரியுற மாதிரி சொல்றானா. போடா போடா. ஆ ஆ ஆ இந்த பையன் ஐயோ மூஞ்சி எல்லாம் வேர்த்திருக்கேன். அவனா? ஐயோ துணியை பிடிச்சிட்டானா? இங்க வாடா இங்க வாடா. அவன் இழுத்தானா? நிஜமா இழுத்தானா? ஏய் இழுத்தியடா இழுத்தியடா இழுத்தியடா. என்ன? ஆமா ஆமா ஆமா. ஏய் எங்க காட்டு? எதை பிடிச்சது? இத புடிச்சு இழுத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா ஏண்டா இத போய் அதை இழுத்த?
தாவணி மாதிரி தெரிஞ்சு.
எது எது?
தாவணி மாதிரி.
ஏய், இத பார்த்தா உனக்கு தாவணி மாதிரி தெரியுதா?
டேய் டேய்
இத பார்த்தா உனக்கு தாவணி மாதிரி தெரியுதா?
அட கோமண துணி மாதிரி தாவணிங்கிறத
ஏங்க உங்களுக்கு பார்த்தா அப்படி தெரியுதா? சரி சரி, இது என்னன்னா பழக்க தோஷத்துல எடுத்துட்டேன். என்னன்னா பஸ்ல ஏறி உட்காந்துன்னு வச்சுக்க, முன்னாடி பொம்பளால் உட்காந்து சேலை கட்டி இருந்துச்சுன்னா சேலையை பிடிச்சி இழுப்பேன், தாவணி போட்டிருந்தா தாவணியை பிடிச்சி இழுப்பேன், சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டா பிடிச்சி இழுப்பேன்.
ஒண்ணுமே போட
செத்த இருறா நீ, செத்த இருறா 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 இருறா. என்ன பயங்கர பயங்கரமா இருப்பான் போடு. அந்த யாபத்துல எடுத்துட்டு அப்படிதானடா?
ஆமா.
அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு, அந்த தாவணி அவன்கிட்ட கொடுத்துரு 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 கொடுத்துரு. ஓடிட்டானா? இப்ப சொல்லு, உனக்கு அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? ஆ சொல்லு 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 சொல்லு. இருடா, சும்மா சும்மா கோவப்படாம. ஏன்டா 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 அவன் மேல ஏன்டா அப்படி கோவப்படுற? இவன் இவன் சரி, ஏதோ ஒண்ணு சொல்லி தொலை, சொல்லு. இவன் இவன் சரியா வாசிக்கல. காசு கொடுக்காதே, காசு கொடுக்காட்டி அவன் குடும்பம் எப்படி பழகிறது?
அம்மா அப்பா அம்மா போய் மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சை போய் பிச்சை போய் பிச்சை போய்
மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்
பிச்சை
ஊரு பூரா பேர் வாங்கிட்டு இவன்ட்ட போய் அசிங்கப்படிய கொஞ்சமாச்சும் உனக்கு இருக்கா? இருக்கா? ஏன் ஏன் அவர் என்ன சொல்றாருன்னா, அவரு நீ என்ன சொல்றேன்னு அவருக்கு புரியல. புரிஞ்சா தானே கரெக்டா வாசிக்க முடியும். அதானே என்ன சொல்ல வரேன்னு தெரியல.
அதைத்தானே
ஆமாடா, புரியல. புரியுற மாதிரி செஞ்சு காட்டுறா. வெண்ணெய் வெங்காயம் செஞ்சு காட்டு, செஞ்சு காட்டு, செஞ்சு காட்டு.
வெங்காயம்.
அது கோமண துணி மாதிரி இருக்கு.
ஐயா ஏ தாவணி தாவணி போட்டா தாவணி போட்ட.
ஆ புரிஞ்சு வச்சு புரிஞ்சு வச்சு. பொண்ணு யாரு பொண்ணு? ஓம் பொண்ணா அந்த ஆளு பொண்ணா? எங்க ஐயோ கக்கா வந்தா கிட்ட போறது. இந்த பக்கம் போகணுமா? போடா டேய், போடா அங்கிட்டு போடா, அங்கிட்டு வச்சே நாத்த பிடிச்சா போங்க. ஐயா போடா அங்கிட்டு.
ஐயோ ஐயோ, உங்க அக்கா பொண்ணா சார்?
உங்க அக்கா பொண்ணா? அக்கா பொண்ணா? அக்கா பொண்ணுக்கு என்னடா? மோதிரம் மோதிரம் மோதிரம், செயின் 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 செயின். என்னடா இவன் கிறுக்கு பயலா? காரியக்காரங்க இருக்கு. வளைவேல் வளைவேல், செயின் செயின், காசு பணம் எல்லாம் யாருக்கு? யாருக்கு? அக்கா பொண்ணுக்கு மோதிரம், செயின், வளையல், காசு பணம்லாம் கொடுத்த. ஏன்டா கொடுத்த?
ஐயோ டேய் வாடை அடிக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லு. ஐயையோ பல்லு விளக்கல போல வாடை அடிக்குது.
உண்மையிலே அடிக்குதா?
சரி சொல்லு. அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலான்னு கல்யாணம் பண்ணிட்டியா?
எங்க
உங்க அக்கா பொண்ணு அந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போய்த்தானா? இப்ப தெரியுதா? தெரியல தெரியலன்னு சொல்லியே.
ஏய், நீ என்ன மருந்து குடிச்சு நீ இன்னும் சாகலையா? அதிசயமா மருந்து குடிச்சியா குடிக்கலையா?
என்ன என்ன என்ன? ஐயோ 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 ஐயோ, நீ சாகலையா சாகலையா கேக்குறேன். நீ மொட்டையா போயிரு, நீ நாசமா போயிரு, நீ போயிரு, நீ மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா
சார் கோயில சொல்றேன் சார். ஐயோ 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 சார், ரெண்டு பேரையும் சொல்றான் பாருங்க. அங்க கையா கையா.
மொட்டையா போ, ஐயோ.
ஒண்ணு இல்ல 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 அவன் மொட்டையா போனானா தமிழ் வாசிக்க முடியாது. நான் மொட்டையா போனேன்னா உனக்கு சம்பளம் கொடுக்க முடியும். ஆள் வேண்டாமா? பாத்தியா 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 அப்ப கிரிக்கெட் தான், கிரிக்கெட் காரியக்கார கிரிக்கெட். என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு உன்னை பிடிக்கல பிடிக்கல பிடிச்சால கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துற விட்டு இப்படி மொட்டையா போ நாசமா போனது. நீ மட்டும் சாகலையான்னு கேட்கலாமா?
அவன் ஓடி என்ன என்ன எப்படி மணப்பாறையில பிச்சை எடுக்க சொல்றான்?
நீ மட்டும் மணப்பாறையில பிச்சை எடுக்க சொல்லலாமா?
சொல்ல போறேன்.
நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா, நீ உள்ள நான் ஒழுங்கா ஒழுங்கா. நான் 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 இங்க இருந்தா ஊம்பு ஊம்புங்கிறேன்.
ஐயோ படுத்தாதீங்க.
ஒரு கொடை மச்ச ஊம்பு
இருடா இருடா இருடா.
மச்சான மச்சான ஊம்புயா? மச்சான் ஊம்பு அவன் மச்சான் ஊம்பு சொல்றான்.
சை
மூணு மூணு பாடி மூணு பாடி இல்ல
இரு.
மூணு ஊம்பு வரானா இங்க.
இதரா ரெண்டு பேரும் இப்ப பேசாம நிறுத்த புரியல இல்லையா?
அவன் தான் அவன் தான் சொன்னான்.
ஏய் அவன் பயங்கரமான பயங்கரக்காரன், சும்மா அப்படி ஏடி இப்படியா பேசிக்கிட்டே இருக்காத.
ஒன்னாவது ஊம்பு ரெண்டாவது ஊம்பு.
இருடா இருடா இருடா.
சார் அவன் மேல பீ நடக்குது சார்.
ஐயோ ஐயோ.
டேய் என்கிட்ட போயிட்டு பிஎம்எஸ்க்கு வந்தான் சார். ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் சத்தியமா பீ நடக்குது. சரி சரி சார், பீ நடக்குது சார்.
ஏய் ஏய்
பீ என்றாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேசாம உள்ள. அவன் கால்ல கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.
டேய் டேய் டேய், அது என்ன பீடா? சின்ன ஆள் பீயா பெரிய ஆள் பீயா?
உள்ள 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 மூணு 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 உள்ளே உள்ளே உள்ளே.
உள்ள இல்ல உள்ள மூணு ரெண்டு மூணுமே உள்ள.
டலுக்கு டக்கு டலுக்கு டக்கு டலு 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 டலு.
என்னடா என்னடா சொல்றேன்? இருடா இருடா.
இவன் லவ் பண்ண பொண்ணு மாதிரி அழகான பொண்ணு உள்ள இருக்கான்.
சரி
அந்த புள்ள இங்க வந்தா தான் தம்பி போவாப்ல.
ஏன்டா? ஏன்?
போட பீக்குண்டி.
தம்பி தம்பி
தம்பி ஓ தம்பி தம்பி ஊம்பி
ஏய் இருடா இருடா தம்பி தம்பி பாட.
அம்பி பாடு
இவங்க அம்புட்டு பேரும் வாசிக்க.
அந்த பாப்பா ஆட பாடு.
அந்த பாப்பா ஆட, அதை நீ ஆணு பாக்க,
ஆடுன்னு பாக்கு.
அதை நான் கூட்டிக்கிட்டு ஓட.
ஐயோ ஏய் இருக்கடா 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 இருக்கடா. டேய் டேய் இங்க இரு இங்க இரு. ஒண்ணும் இல்ல. ஏய் இருக்கடா இருக்கடா. இந்தாங்கடா இந்தாங்கடா. செத்த இருக்கடா. ஏய் இப்ப அந்த பொண்ணு வந்து ஆடுனா தானே போவியா? சரி தம்பி நீ பாடுப்பா. பாடுப்பா. அதை நீ பாத்துட்டு பாத்துட்டு இங்க பாரு, உன்னை பார்த்தா அது பயந்து ஓடி போயிடும். அதனால பேசாம போய் ஓரமா கைய பாத்துக்க. பயங்கரமான கோவக்காரன். இருடா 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 கேட்டுக்க கேட்டுக்க இருடா கேட்டுக்க கேட்டுக்க. பத்தியா அவனே கோவத்துல இருக்கான். பேசாம போய் ஓரமா உட்கார்ந்து கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு செவனே உட்காரு உட்காரு. ஆ ஆ இதாங்கடா. ஏய் நாளைக்கு கச்சேரிக்கு வரணும்டா அவன். இருடா உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்கே. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். உன் பேரு சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, உன் பேரு சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேரு சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். அடி தங்கத்தையே வெத்த சொன்னா வைரத்தையே வெத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பணம் கொத்த.
அடி தங்கத்தையே வைக்க சொன்ன வைரத்தையே வைத்த அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்கு. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது அவன் பாவம் நல்லாத்தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், நாவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேமானே, உன்ன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேமானே, அடிக்கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். உன்ன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேமானே, அடிக்கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டு பூரா பாட்டை கேளு நானே வரு அக்கா. அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டு பூரா பாட்டை கேளு நானே வரு ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு.
ஏய் விடுங்கடா, டேய் இந்தாங்கடா இந்தாங்கடா. ஏய் ஏய் ரெண்டு பேரும் விடுங்கடா விடுங்கடா. பாவம்டா அந்த பிள்ளை அந்த பிள்ளை. வாடா அங்கிட்டு வாடா அங்கிட்டு வாடா அங்கிட்டு. ஏய் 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 ஏடா ஏடா இந்தடா. ஏய் இங்க வாடா, அழுகலாம் இங்க வா இங்க வா. அவன் உன் மேல பயங்கர கோவத்துல இருக்கான். டேய் இருடா, சொல்றத கேளுடா.
ஐயோ என் துணியை துணியை பிடிச்சி
அவன் பயங்கரமான கோவத்துல இருக்கான் உன் மேல. தவளை தூக்கிட்டு அடிக்க வந்தானா, நீ இதை தூக்க முடியாம நின்னியா, இன்னும் கோவத்துல இருக்கான். அதனால என்ன பண்றேன்னா, அவன் கோபம் அவன் கோபம் அவன் கோவப்படக்கூடாதுன்னா அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பி.
துணியை பிடிச்சி அமைக்க விட்டாயா? துணியை துணியை பிடிச்சி விட்டாயா?
பேசாம இருறா செத்த இருறா, ஏன்டா படுத்துற? அவன் காலில் விழுந்து கும்பிட்டு விழுந்து கிளம்புடா.
உனக்கு உனக்கு
அவன் பயங்கர கோவத்துல இருக்கான்டா, பாரு கால்ல. அதுக்கு தாண்டா அவன் காலில் விழுந்து கும்பிட்டு விடுறாங்க.
ஓப்படி துணியை பிடிச்சா சும்மா இருப்பியா நீ?
அதுக்கு தான் அவன் காலில் விழுந்து கும்பிட்டு விடுறாங்க. அங்க வார கோவத்துல இருக்கான் பாரு. விடுறா கால்ல விழுந்து. விடுறா, விடுறா, விடுறா அவன் கால்ல.
ஓப்படி துணியை ஓப்படி துணியை பிடிச்சா சும்மா இருப்பியா?
பேசாம இருக்கியா இல்லையாடா? அதுக்கு தாண்டா உன் கால்ல அவன் கும்பிட்டு விழ சொல்றேன். செத்த இருறா, இங்க வர்றான் வருவான் வாடா விடுறா விடுறா.
சரியான சரியான ஆம்பளை அவர் துணியை பிடிடா.
இந்தா வாடா வாடா. இந்தடா விடுடா விடுடா விடுடா.
நன்றி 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 ரசிகர்களே. இந்த அற்புதமான வாய்ப்பினை உங்களுக்கும் எங்களுக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்த P K Senthil, P Rajesh, C Murugesan, R C M construction இவர்களை சார்ந்த விழா குழுவினர்கள், பதினெட்டாம் மண்டகப்படிதாரர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கலை குழுவின் சார்பிலே நன்றியை சொல்லி.